கரண்ட் கம்பி ஒன்று எரிஞ்சு. டக்கானு வாங்க, ஓடியா ஓடியாங்க. அது ஆழத்தை பாருங்க. அம்மா, என்ன ஆழமே கடவுளே. பாட்டா போட்டாலும் சிக்க இல்லை. உண்மையா மக்களே, செழிப்பான இடத்த பார்க்க ரொம்ப குளிருது கடவுளே. அந்த காலை பாருங்க, வந்து அதில் வந்து அந்த கால் வந்து பாருங்க, இல்லை இங்கே இப்போ பாருங்க போகுது. எரியுதா பாருங்க, எரியுதாங்க. வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. என்னடா வந்து இப்படி குடையை பிடிச்சி கொண்டு வந்து கதைக்கான நினைப்பீங்க, ஒன்றும் இல்லை. அதாவது அண்மையில் வந்து எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் அந்த பலாலி வீதி வந்து கிட்டத்தட்ட 34 35 வருஷங்களுக்கு புறம் வந்து இந்த ராவணம் வந்து விட்ட வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட மக்கள் வந்து இன்றைக்கு வந்து என்ன விஷயம் காட்ட போகிறேன்னா, இன்றைக்கு இங்கே வந்து சரியான மழை. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக இருட்டி போய் அந்த முகமெல்லாம் கருத்து அப்படியே இப்போ மழை இப்போ கொஞ்சம் கொட்ட போகுது, இப்போ லைட்டாக பெய்யுது. அதால் இப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த மழை நேரத்தில் வந்து இந்த பலாலி காணி வந்து என்ன மாதிரி இருக்குன்ற அவங்களுக்கு நடந்து போய் சுற்றி காட்ட போகிறேன், சரியா? பாருங்க மக்களே, வந்து அதாவது இந்த அமலோற்பவ மாதா கோயிலுக்கு முன்னால் பாருங்க, அப்படி எரிஞ்சு இருக்குதா மேலே பாருங்க, நான் சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அப்படியே பூஜை இருக்குது. இப்போ கொஞ்சத்தால நான் நினைக்கிறேன் சில நேரம் அப்படியே வெடிச்சு பறந்தாலும் பறக்கும், கவனமாக இருக்கணும் இஞ்சால. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராவணம் நான் பார்த்து நிற்கிறேன் பாருங்க. அதாவது வந்து அங்கால வார ஆக்களை வந்து சரியான முறையில் நிப்பாட்டி இங்கால ஒருத்தர் மிரவணாம அதுக்கிட்ட மாதிரி வச்சு ஆக்களை பாதுகாப்பான முறையில் அரேஞ்ச் பண்ணி விடணும். பாருங்க, வடிக்க போகுது இந்தா தெரியுதா பாருங்க, இந்த அங்கால ஓடுவான் பாருங்க, கரையா போடுவான் பாருங்க, பாருங்க இடியுது இந்த. ஓ கடவுளே, ஒரு கொஞ்சம் இதால் டக்கானு வாங்க, ஓடியா ஓடியாங்க வாங்கலாம். சரி ஆக்கலாம் போய் என்ன பார்த்தீங்களா? ரைட். எரியுதா பாங்க, எரியுதாங்க அப்படிங்க.
அதான். என்னத்துக்கு அப்படி பிரச்சனை?
அப்படியோ நான் நினைக்கிறேன் அதில் ஏதோ ஒன்று கிடக்கு பயம் உண்டு, ஏதோ ஒன்று நான் நினைக்கிறேன் அதில் வயரோ என்ன எரியல.
மத்தி.
ஓ அப்படி எரிஞ்சு எரிஞ்சு பாருங்க, அப்படி போகுது.
ரப்பர், பிளாஸ்டிக் வயரா?
இப்போ வந்து மழை பெய்ய தொடங்கிடு. சரியா சரியா பாருங்க, மழை மாதிரி கொட்டுதா. அப்படியே நான் இப்போ இந்த பலாலி இந்த அந்த இராணுவத்தின் நுழைவாயில் அந்த வாசலோட பக்கத்தில் நிற்கிறேன். ஆமாம், கொட்டுது மழை கடவுளே. இந்த கொடியை பிடிச்சு கொண்டு இதுக்கால நடக்க சும்மா பார்க்க அவ்வளோதான் இல்லை, அந்தரமா இருக்கு பாருங்க. இப்படி நடந்து போவோமா? அங்கால போனா அப்புறம் தெரியும் என்னம்மா இருக்குன்னு பாருங்க. கடவுளே, நான் வேற நனைய போறேன். நான் அன்னைக்கு இதெல்லாம் வந்தேன் நான். அப்போ ஜோதினா கண்டு இந்த இடத்தால ஒரு கால் மழை பெய்யக்குள்ள வந்து பார்த்தால் நல்லா இருக்குமெண்டு. அப்போ சரி ஓகே அப்படியே எடுத்துகிட்டு போவோம், அப்படியே எடுத்துகிட்டு போவோம்னு அப்படி போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, இருக்கிறதா பார்த்தீங்கன்னா அங்கால பலாலி விமானம் வந்து இறங்குற இடங்கள் அங்கால பக்கம் தான் இருக்குது. சும்மா அந்த மழை பெய்யக்குள்ள இந்த மரங்கள்லாம் பார்க்க காத்தடிக்கல, கொஞ்சம் காற்று குறைவாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இராணுவத்தின் ஒரு ட்ரக் ஒன்று நிற்கிது பாருங்க அஞ்சால பக்கம். மலைக்கு நான் நினைக்கிறேன் நாங்கள் வந்து கரையா ஏதோ தேவைக்கு நிற்கிறேன் போல. என்னால் உள்ளுக்குள்ள அஞ்சால இராணுவத்தின் பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, இலங்கை விமானப்படை நிலையம் பலாலி.
என்ன மாதிரி அந்த ஃபுல்லாக அப்படியே இருட்டி போயிருக்கு. முக கூடலாம் பார்க்க முடியல சாமி, அப்படியே கும்முன்னு இருட்டாடா. அப்படியே பார்த்துட்டு வாங்க நீங்கள், சரியா? தொடர்ச்சியாக அப்படி நீங்கள் பார்த்துட்டு வரலாம். எப்படி நாங்கள் போயிட்டு அதில் அந்த பலாலி சந்தியால் அப்படியே திரும்பி அந்த அச்சுவேலிக்கு அந்த போகிற ரோடோட அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். ஒருத்தரையும் காணல இஞ்சால. இல்லாட்டிக்கு என்ன நடக்கும்னால் இந்த இடத்துல ஒரு ஈவினிங் டைம் போல் இந்த இடத்துல எல்லாரும் வந்து சும்மா அந்த ஃபன்னாக இருந்து கதைப்பினோம். நான் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி எல்லாரும் இருந்து கதைப்பினோம். இப்போ மழை பெஞ்சால வர போயினோம், யாருமே வர மாட்டோம். இப்போ நான் மட்டும் தான் நடந்து போகிறேன் ரோட்டில், ஒருத்தருமே இல்லை. வேற இதில் பார்த்தீங்கன்னா அங்கால ஒருத்தருமே இல்லை, என்ன நல்லா யாருமே இல்லை பார்த்தீங்களா? அப்படி சுத்த வர ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ராணுவம் மட்டும் தான் நிற்கணும். அப்படியே போவோமா? இந்த ரோட்டை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப குளிருது கடவுள், மழை சும்மா ஜில்லுன்னு அடிக்குது, நல்லா கொட்டுது மழை. இந்த இடமெல்லாம் அப்படியே மக்களே வந்து தண்ணி நிற்காதுன்னா நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இவ்வளோ நாளாக மழை பெஞ்சு இந்த இடத்துல தண்ணி ஒன்றுமே பாருங்க, தண்ணி ஒன்றும் வந்து தேங்கி நிற்கலை, எல்லாமே ஓடி போட்டுது. இந்த மழையெல்லாம் பயங்கரம். அஞ்சலை அந்த மரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் அங்கே கொட்டுப்படுதுயா பயங்கரமா. ஐயோ முடியலை சாமி, ஃபோன் வர நினைய போகுது பாருங்க. இந்த எல்லாம் நான் உங்களுக்கு முதல்ல வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதாவது இது வந்து இராணுவத்தின் அங்கால வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் இந்த இடம் விடைகளை வந்து காட்டினாங்கள். மறுபடியும் நீங்கள் பாருங்கள், இந்த மழை பெய்யக்கல இந்த இடத்த பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லியா, அவ்வளவு செழிப்பாக இருக்குது. சும்மா அப்படியே காடு தான். எங்கள் யாழ்ப்பாணத்தில் இப்படியான ஒரு இடமா மக்களே. ஏன்னா இந்த இடத்துல 34 35 வருஷமா மக்கள் ஒருத்தருமே இல்லையல்லோ. அதால மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்லாம் வளர்ந்து செழிப்பாக வளர்ந்து வெட்டாமல் கொள்ளாமல் அப்படி இருந்தால அப்படி இயற்கையோடு அப்படி ஒன்றிணைஞ்சு நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இங்கே பாருங்க, ஒரு பஸ் ஒன்று வருது. நான் நினைக்கிறேன் இது வந்து வசவலானில் இருந்து, அதாவது அந்த சந்தியிலிருந்து அப்படியே போகுது போல். ஓ முதல் இதால் போகாது பஸ் ஒன்றும், இப்போ பாருங்க போகுது. வயாவிளான் பொன்னால காட்டுவானா அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, என்ன ரெண்டு மூணு வாகனம் போகுதா? சரியா? பெரிய ஒரு என்ன அரச மரமா, ஆலமரம், ஆலமரம் பார்த்தீங்களா?
ரைட். ஒரே ஒரு அண்ணா வந்து சைக்கிளில் குடையை பிடிச்சிட்டு போகிறார். என்ன வாங்கிட்டு போகிறார் தெரியலையே. பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ பூட்டி இருக்குது. இங்கால இராணுவ இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பூட்டி இருக்குது. இதுதான் அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள இராணுவத்தின் ஒரு ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்குது. இதில் செக் பாயிண்ட் பாருங்க, முன்னுக்கு ரெண்டு பேர் நிற்கணும் காவலுக்கு. இஞ்சாலையும் மங்காலையும் காவலுக்காக நிற்கணும் பார்த்தீங்களா? இங்காலெல்லாம் வந்து போயிடாது, உள்ளுக்கு போயிடாது. அதெல்லாம் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்த பறவைகள் எல்லாம் அப்படியே சுதந்திரமாக இந்த இடத்துல எல்லா மரத்துலேயும் அந்த கூடெல்லாம் கட்டி சந்தோஷமாக எல்லாம் வாழுதல். என்னால் இங்கால மனுஷன் நடமாட்டம் இல்லாத என்ன சொல்லுவாங்க, அப்போ அந்த டிஸ்டர்ப் இல்லை தானே, அதில் கொண்டு ஒன்றுமே டிஸ்டர்ப் இல்லை, அதனால் அதில் பிரச்சனை இல்லை. இங்கே ஒரு மாமரங்களை பார்த்தீங்களா? ஆறு லென்ஸை மாற்றி பார்ப்போம். அது பாருங்க, இப்போ லென்ஸ் மாற்றி போட்டேன், வைட் ஆங்கிளில் மாற்றியாச்சு. இப்படி நீங்கள் பார்த்துட்டு வரலாம். பாருங்க, இந்த அப்படியே முகமெல்லாம் இருட்டி போயிருக்குது. இங்கே வேறங்க ஒரு தனி ஒரு மாடு உண்டு அப்படியே நிற்குது. இது வந்து மக்கள் வளர்க்குற மாடு இல்லையா? இந்த ஊரில் வந்து இந்த 34 35 வருஷங்களாக இந்த கட்டாக்காளி மாடு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து பாதுகாத்து அதுக்கிற மாதிரி அப்படியே இந்த இடத்துல விட்டுருக்கணும். அது இப்படியே இங்கே சாப்பிட்டு போட்டு இதில் இருக்க தண்ணியை குடிச்சு போட்டு அப்படியே இங்கே வாழ்ந்தோன்னு இருக்குதல். பாருங்கண்டா, தனியாக நிற்கிது பாருங்க, இவ்வளோ பெரிய மாடு இருந்தா சும்மா. இப்படிலாம் வந்து நாங்கள் எங்கண்ட சாப்பாடு போட்டு வளர்க்கல தெரியுமோ? பாருங்க, இந்தா கிட்ட போனால் அடிச்சு போடுவோம் கடவுளே. டெக் டெக் போகிறா. கால் ஏதோ காயம் போல வந்தா. ஓ மக்கள் இங்கே ஏதோ காலில் வந்து ஏதோ ஒரு காயம் உண்டு. அது காலை பாருங்க வந்தா அதில் வந்து அந்த கால் வந்து பாருங்க, இல்லை இங்கே அதில் பாருங்க, உங்களுக்கு சூமணி காட்டுறேன் போயிட்டு போகிறவங்க இருந்தா. இங்கே பாருங்க, இந்தா பாருங்க, இப்போ பாருங்க, உங்களுக்கு தெளிவாக தெளிவாக தெரியும். நொண்டி கொண்டிக்கு பார்த்தீங்களா? ஏதோ அறந்துட்டோ இன்னும் வரையாது. இங்கே பள்ளத்துக்குள்ள ஏதாவது வச்சு காயம் போல். ஆள் இந்த கீழ் பாதம் இல்லை பார்த்தீங்களா? என்ன மாதிரி பார்க்குது டேக் என்றா பாவம் தானே, கிட்ட போனால் இடிச்சு போடுங்களா. ஓ வேணாம் வேணாம், ஓடு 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 ஓடுங்க ஓடுங்க. பார்த்தீங்களா? பாவம் குழப்ப வேணாம் பாவம். ஏற்கனவே கால் இல்லாததுக்கு அதில் கிட்ட போய் குழப்பக்கூடாது. இதில் பாருங்க, நோ பார்க்கிங்கா, வாகனம் நிறுத்த தடை ரெண்டு போட்டிருக்கணும். அதில் நாங்கள் உண்மையாக மக்கள் இந்த செழிப்பான இடத்த பார்க்க ஏதோ நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்கு. என்ன அவ்வளோத்துக்கு உண்மையிலேயே நான் மறுபடியும் மறுபடியும் எனக்கு என்ன வார்த்தையால் சொல்லணும்னு தெரியல, அப்படி ஒரு வடிவாக இருக்குது பார்க்க தெரியுமா? சேமிக்கின்றோம் நாங்கள், பாதுகாக்கின்றோம், நீங்கள் ஆதரவு அப்படின்னு சொல்லி அதை காட்சிப்படுத்திக்கணும். உண்மையில மக்களை வந்து நான் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த இராணுவங்கள் இதை வந்து கைப்பற்றி இருந்தாலும் அது பெரிய ஒரு மனசுக்கு ஒரு வருத்தமான விஷயம்தான். ஏனென்றால் தமிழருடைய இடங்களை வந்து அபகரித்து அவைகள் வந்து எப்படியான விஷயங்களை வந்து தங்கள கட்டுப்பாடுக்கு வச்சுக்கிறது சரியான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ஆனால் இந்த இடங்கள்லாம் வந்து எங்கன கட்டுப்பாடில் இருந்திருந்தா இந்த இடமெல்லாம் மரங்கள்லாம் வெட்டி எல்லாம் ரோட்டெல்லாம் எல்லாம் இதாக போய் எல்லாம் காடு எல்லாம் மாறி எல்லாம் சும்மா அந்த வெறும் தரையாக இருந்திருக்கும். இப்போ நல்ல வேளை அந்த கட்டுப்பாடு இருந்தபடியால் இந்த மரங்கள்லாம் பாதுகாக்கப்பட்டு நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குது. இங்கே பாருங்க, கொக்கெல்லாம் பாருங்க, மலைக்கு நின்றுந்தா இங்கே பாருங்க, இந்த பறக்குதுந்தா பார்த்தீங்களா, எல்லாம் சுதந்திரமாக பறக்குது. எல்லா பறவையும் இங்கே நிற்கும் போல இருக்கு உள்ளுக்குள்ளே. அதெல்லாம் பறந்து பறந்து தெரியணும். வேறு ஒருத்தர் இங்கே காணையில். இப்போ வந்து மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இங்கே வந்து மழை விட்டு விட்டு தான் பெய்யுது மக்களே. என்ன காரணம்டா, தொடர்ச்சியாக வந்து மழை வந்து இங்கே வந்து அந்த ஒவ்வொரு ஒரு இடம் இடமாக பார்த்தா பெய்யும். அதாவது யாழ்ப்பாணம் டவுனில் பெஞ்சால் இங்கால ஒரு சைடு பக்கம் அச்சுவேலி பக்கம் பெய்யாது. அப்புறம் அங்கால பக்கம் பெஞ்சால் இங்கால பக்கம் அப்படி அந்த மாறி மாறி தான். இங்கே உள்ளே செல்லத்தடி அதில் வந்து காட்சிப்படுத்திக்கிற மாதிரிங்க. பார்த்தீங்களா மக்களே, தனியாக பாருங்க, ரோட்டில் ஒருத்தரும் இல்லை. நான் வேறு நடந்து வாரேன். மறக்காமல் லைக் பண்ணுங்க மக்களே, வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதை விட தொடர்ந்து பாருங்க. என்றால் இதை விட நாங்கள் வந்து இந்த இடத்துக்குள்ளே ஏதாவது சான்ஸ்கள் வந்தால், அதாவது உள்ளே போய் காட்டுறதுக்கு வசதிகள் வந்தால் கண்டிப்பாக நாம் வந்து உள்ளே போயெல்லாம் காட்டுவோம். சரியா? ஏற்கனவே நாங்கள் நிறைய வீடியோ நான் எடுத்து போட்டுனாங்க. இந்த ஏலக்கூடிய இடங்களுக்குள்ளே போய் நான் எடுத்து போட்டுனாங்க. அப்படி இனி வார நாட்கள்லையும் வந்து உள்ளுக்குள்ள அந்த பலாலி காணிக்குள்ள இடங்கள் விட்டால், இந்த காணிகள் விட்டால் நான் கண்டிப்பாக காட்டுவோம். உள்ளுக்குள்ள நினைக்கிற ஆட்டில் நிற்குது, ஒரு வேளை இருக்கலாம், மேபி சான்ஸ் இருக்குது நிற்கிறதுக்கு. அப்படி ஃபுல்லாக நடந்து கொண்டு போவோம். சரியா? இங்கே பாருங்க, இலங்கை இராணுவத்தின் ஒரு கட்டுப்பாடு ஒரு பகுதி ஒன்று உள்ளுக்குள்ள. அங்கால பலாலி இருக்குது அப்படியே. பார்த்தீங்களா? மழை கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு, அதால் பிரச்சனை இல்லை. இப்போ கூட தேவையில்லையோ பாப்பம். லைட்டாக துமிக்குது. இல்லை இல்லை, துமிக்குது ஐயா. திடீரென்று அப்புறம் கூடின சிக்கலாக போயிடும். என்ன கேமராக்குள்ளே தண்ணி போயிடும். இந்த சந்திக்கிட்ட வந்துட்டோம். பஸ் போகுது, மினி பஸ் போகுது. ஓ, நீங்கள் அங்கால நின்று ஏற்றி கொண்டு ஆக்களை வரும். நான் நினைக்கிறது அச்சுவேலிக்கு போதோ இன்னும் தெரியலையே, யாரையும் கேட்டு பார்க்கணும். இந்த புன்னாலை கட்டுவானால் அப்படியே வந்து இந்த பசாலாம் சந்தியால் அப்படியே திரும்பி ஒரு அச்சுவேலி டவுனுக்கு போதும், மேபி இருக்கலாம். கரண்ட் கம்பி எல்லாம் இப்போ கொஞ்சமாக நாங்கள் வரையக்கல. ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும் மக்களே, வந்து நாங்கள் வரையக்கல இந்த ரோடால் வரையக்கல கரண்ட் கம்பி வந்து எரிஞ்சு அப்படியே வெடிச்சு பறந்து நல்ல வேலை அங்கே இராணுவம் வந்து உடனே நிப்பாட்டி நம்ம இல்லைங்க போவோம் நான் சொன்னா இல்லை, நாங்கள் ரெண்டு வெயிட் பண்ணி தான் வந்து நாங்கள். பெரிய அரச மரம் போனால் அதில் பாம்பு புத்துலாம் வளர்ந்துருக்குது.
உண்மையாக பாருங்க, இவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட்டால் நடந்து வரவே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு உண்டுயா. எனக்கு அந்த உணர்வு இருந்தாலும் நான் உங்களுக்கு இப்படி எடுத்து காட்டுறேன். ஏனென்றால் நீங்கள் யாரும் வெளிநாடுலேருந்து பார்ப்பீங்க கண்டிப்பாக. 34 35 வருஷங்களுக்கு முன்ன வந்து இங்கே இருந்த மக்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதால் இந்த ரோடு அழகை வந்து நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் காட்டக்கல ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஃபீலிங் ஒன்று வரும். பாருங்க, இந்த ரோட்டோடையே பெரிய பெரிய மரங்கள்லாம் நிற்கிது இந்த எல்லையோட. பார்த்தீங்களா? இப்படியே போவோம். அதில் போயிடும். அது அவங்களாம் உள்ளுக்க விட்டால் போய் காட்டலாம். ஆனால் என்ன, இப்போ விட மாட்டாங்க. அதான் சிக்கல். இங்கால பக்கம் விடுவினோம், அப்படியும் கொஞ்ச நாள் போக விடுவினோம். அப்படி விடாட்டுக்கும் நான் உங்களுக்கு பார்ப்போம். கிட்ட வந்துட்டேன். இந்த இருக்குது கிணறு பாருங்க. இதுலேயும் ஒரு கிணறு இருக்கா? இது என்ன கிணறோ இது? ஓ, இது ஒரு கிணறு தான். இது பாருங்க, இதில் ஒரு கிணறு இருக்குது பாருங்க. இது இந்த ஆழத்தை பார்ப்போமா? இந்த ரோட்டோட அப்படியே சந்தி பக்கத்தில் ரோட்டோட பார்த்தோம்னால் பாருங்க, இந்த இதெல்லாம் இருக்குது. இந்த பால் அடைஞ்ச கிணறு. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து யாருமே 34 35 வருஷமாக பயன்படுத்துகிற எல்லாம் அப்படியே பால் அடைஞ்சு போயிருக்கும். அது ஆழத்தை பாருங்க. வந்து அம்மா, என்ன ஆழமே கடவுளே! இதில் விழுந்தா கதை சரி. ஆனால் அப்படி பெரிய அரச மரம் பாருங்க, அப்படியே அந்த கட்டோட அப்படியே வளர்ந்துருக்கு. ஏன்னா சிக்கல் வேணாம், இங்கெல்லாம் போவோம். பாருங்க, நான் அதெல்லாம் வந்தேன். நான் அதில் வந்த பகுதி தான். நான் இப்போ இந்த ரோடெல்லாம் அப்படியே வந்தேன். அதால் பலாலி இந்த பசவெல்லாம் மீதியால் அப்படியே வந்தேன்னா இதால் அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு இந்த அச்சுவேலியால் போவோம். அச்சுவேலி மட்டும் இல்லை, இந்த வசாவிளான் சந்தியால் திரும்பி இந்த அச்சுவேலிக்கு போகிற அந்த தோலவடி ரோட் அதோட நிப்பாட்டுவோமா. அங்கால வந்து இராணுவம் வந்து செக் பண்ணினோம், என்னன்னு தெரியல. சில நேரம் எங்களை கேட்பினோம். நான் ஒரு நாள் வந்து நான் மகளே இங்கே நான் ஒரு நாள் வந்து ரெண்டு ரெண்டு கதைக்க ஒரு நாள் சொன்னவன் எங்களை வந்து இதில் நிற்க வேண்டாமா, என்ன வேறு பெரிய தூரம் வரப்போறாராம் சார் வரப்போறாராம், அதனால் சும்மா ரோட்டில் நான் இதில் நின்றுறாங்களா. இப்போ நான் 2 நாளைக்கு மேல் வந்து நிற்க சொன்னவன் போலீஸ்கார் ரெண்டு பேர் வந்து சொன்னேன், இதில் நிற்க வேணாமா. நான் கேட்டேன், ஏன் தம்பி ஏன் அண்ணா இதால் வந்து இப்போ போகக்கூடிய வசதியெல்லாம் நீங்கள் எல்லாருக்கும் அலர்ட் கொடுத்தாச்சானே? இல்லை இல்லை நிற்க வேணாமா, பெரிய தூரம் வரப்போறாராம். அப்போ நான் சொன்னேன், பெரிய தூரம் வாரதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், டிஸ்டர்பா என்று சொல்லி நான் என்ன கதைக்கிறது. பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி. இப்படியே போவோமா? கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம். வேறு காலை அப்புறம் வந்தால் நல்ல வேலை பாட்டா போட்டாலும் சிக்க இல்லை, அதில் வந்து தடைக்கு விழ பார்த்தோம்.
இதுக்குள்ளே அந்த கோயில் இருக்கு மக்களே. அதாவது அந்த பிள்ளையார் கோயில் ஒன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதெல்லாம் போனாங்க. அதுக்கால போய் தான் நான் உங்களுக்கு முதல்ல காட்டியிருப்போம். இதுக்குள்ளே ஒரு வைர கோயில் ஒன்று இஞ்சால இருக்குது, இஞ்சால ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கெல்லாம் போய் உள்ள போய் காட்டினாங்க. இப்போ போயிடலாம். அது பாருங்க, இப்போலாம் வந்து அடைச்சிருக்கணும் பாருங்க. இப்போ அடைச்சதால ஒருத்தரும் போயிடலாம். அது நாள் போக போக சில நேரம் விடலாம். இங்கெல்லாம் அந்த இராணுவத்தின் பெரிய ஒரு பஸ் ஒன்று வேறு மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் முதல்ல இந்த மரத்துக்கு விளையாண்டு அந்த கதைக்கெல்லாம் இப்போல்லாம் அடைச்சாச்சு ஃபுல்லாக. ஒரு எல்லா பகுதி, அதாவது இந்த ரோட்ல இருந்து குறிப்பிட்ட எல்லை வந்து அப்படியே அடைச்சாச்சு. இங்கே வேறு இஞ்சால பக்கமெல்லாம் முடியலை. வேறு வந்தால் இங்கெல்லாம் போகல. அது உங்களுக்கெல்லாம் போகிற அலௌட் இல்லை இப்போதைக்கெல்லாம் முடியல. அது சில நேரம் விடலாம். சும்மா ஒரு செக் மாதிரி பாயிண்ட் மாதிரி வச்சுக்கணும், போயிடலாம். அது இங்கே ராணுவம் நிற்கிற பார்த்தீங்களா? இதெல்லாம் போக போகிறோம். இதால் போவோம். அப்படியே அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல பின் வாசலை பாருங்க, பார்த்தீங்களா? ரைட், இதால் போவோம். ராணுவ பெரிய பஸ் வந்து போகுது. அவன் இது இல்லை பாதுகாப்பு பஸ் போகல, பார்த்தீங்களா? நாங்கள் இப்போ இந்த ஹச்வேலிக்கு போகிற ரோட்டுக்கு வந்துட்டோம். இதெல்லாம் போகிறது நான் உங்களுக்கு மேலோட அப்படி காட்டி கொண்டு போகிறேன். யாரோ வந்திருக்கணுமோ என்னால் வெள்ளத்துக்குள்ள அந்த பெரிய இந்த கொடியெல்லாம் மரங்கள்லாம் ஏற்றி கிடக்குது. எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்போ 2 நாளைக்கு மேல் இந்த இடத்துக்கு நான் வந்தேன் நாங்கள். அப்போ கொஞ்சம் பாதுகாப்பு கூட இருந்தது. நான் நினைக்கிறேன் யாராவது பெரிய அதிகாரி மேலே யாரும் வந்துக்கலாம், சான்ஸ் இருக்குது. இங்கே இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து உள்ளுக்குள்ள அந்த கோயில் வந்து நான் நினைக்கிறேன் இதில் ஒன்று பார்க்க தெரியும் போல. வேறு இருந்தால் இதில் ஒன்று பார்க்க தெரியும். இங்கே நான் சூம் பண்ணி காட்டுறேன். உள்ளுக்கு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குன்னு தான் ஏற்கனவே சொன்னார்லோ. இங்கே தெரியும் தான் இருக்கும். இரண்டு பார்க்க தெரியுமா இருக்குங்க. இந்த இருக்குது பாருங்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதான் அந்த பிள்ளையார் கோயிலா உள்ளே இருக்கிற கோயில். நான் மறுபடியும் நான் உங்களுக்கு இப்போ வந்த ரோடால் அப்படியே போ. இந்த முள்ளு கம்பிக்கே எவ்வளோ செலவாயிருக்கும் அப்பா கடவுளே, அதானே பெரிய விஷயம். இவ்வளோத்தெல்லாம் கொண்டாந்து அடைச்சி எல்லாம் வச்சுக்கிறாங்க. என்னதுக்காண்டி என்ன முதல் மக்களை வந்து இந்த இடத்துல, அதாவது இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் பேரை விட்டு அவையெல்லாமே இந்த மரங்கள் எல்லாம் வெட்டி சும்மா அந்த தேவையில்லாமல் இந்த உள்ளே நிற்கிற அந்த மாடுகளை வந்து யாரும் அடித்து இதை கொல்ல பலிக்கிட்டு தான் அதெல்லாம் நிப்பாட்டி போனோம், தடை பண்ணிட்டோம். அதாவது இலங்கை ராணுவம் வந்து முதல் உள்ளே போய் பார்க்கறத விட்டவ பிறகு இவங்க எப்படியான வேலை செஞ்சால் எங்கள்ட ஆக்களை கொஞ்சம் பேர் அவை விட இல்லைண்ணா. மின்சார சபை ட்ரக் போகுது. அங்கெல்லாம் இந்த ஏதோ கரண்ட் கம்பி ஒன்று தொங்கி கிடந்தது, அறுந்து அது பார்த்து போட்டு போயினோம். உள்ள ராணுவம் நிற்கணும். இதுக்காலையும் போகலாம். முதல்ல வந்து இதுக்காலெல்லாம் விட்டு போகிறது எல்லாம் அடைச்சாச்சு. இந்த பாதையெல்லாம் அடைச்சாச்சு. இதுக்குள்ளெல்லாம் நிறைய வீடுகள் மக்கள் வந்து இந்த முள்ளு கம்பியில் அடைச்சிருக்குல்ல, இந்த பக்கமெல்லாம் முழுக்க போனோமெண்டால் குறைஞ்ச நான் நினைக்கிறேன் ஒரு 1000 வீடுனாலும் கண்டிப்பாக இருக்குமா. இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம அப்படி இருட்டி போய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காண்டு கும்முண்டு அப்படி இருட்டாடாக்கு. ஓகே, போவோம் அப்படி வாங்க.
அப்படியே பார்த்துட்டு போவோமா? இன்னொரு கொஞ்சம் தூரம் தான், நாங்கள் நெருங்கிட்டோம். பாப்பா, இந்த பங்கர் வந்து இப்போ மழை பெஞ்சால் என்ன மாதிரி இருக்கணும் அப்புறம் வாரன். ஏற்கனவே என்ஜாய் வந்து நான் ஒரு நாள் இதுக்குள்ள வந்து நான் ஒருக்கா உள்ள இறங்கி நான் உங்களை காட்டியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காத மறக்காமல் போய் பாருங்க. பலாலி காணிக்குள்ளே நாங்கள் காட்டாத விஷயங்கள் இருக்குது. அதாவது இராணுவம் விட்ட பகுதிகளும் விடாத பகுதிகளும் காட்டினாங்க. இதுக்குள்ள போய் நிற்க இடிஞ்சு விழுந்துடும். மழை நேரங்களை கவனமாக இருக்கணும். இங்கே நீங்கள் பாருங்க, கிட்ட போய் காட்டுற மாதிரி இந்த மாடு சரியான பெருசாக இருக்கு மாதிரி பார்த்தா சிங்கமாக இருக்குப்பா பார்க்க. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கிட்ட போனால் சரியா பார்க்கவே பயமாட்டாது. கிட்ட போய் வரல காட்டலாம் உங்களுக்கு. Wait wait wait. இங்கே பாருங்க, அப்படி என்ன மாதிரி நிற்கணும் பார்த்தீங்களா? ஆமாம், பெரிய புழு மாடு மாதிரி தான் நாளை பார்க்க. ஓகே சார், இஸ்ததியா அது அப்போ ஓ திருப்ப வந்துடும் மழை. இங்கே கொட்டுது மழை. ஆமாம், மறுபடியும் கொட்டுது. நான் இப்போ அதோட போயிட்டு நான் இப்போ வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இராணுவம் ரொம்ப குறைவு. இல்லாட்டி முதல் சரியான இந்த இடத்துல கட்டுப்பாடு கூட என்ன நல்ல ஹெண்டர் நிற்குது. ஹெண்டரில் டிப்பர் ஜேசிபியும் டிப்பரும். ஆனால் இந்த இடங்களை வந்து இப்படி துப்புரவு பணி செய்கிறதுக்கு இந்த இந்த உள்ள உள்ள இந்த காணிகளை வந்து இந்த க்ளீன் பண்ணுறது சில நேரம் இருக்கலாம். அப்படி நெருங்கிட்டா ஓகே வந்தாச்சு. ஓகே மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த பலாலி வீதி வந்து இந்த மழை நேரத்தில் வந்து இந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லி நான் உங்களுக்கு முடிஞ்ச வேறு அங்கே இருந்து நடந்து வந்து சுற்றிலாம் காட்டியிருப்பேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. மற்றது எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் Sun Thanesh, நன்றி, வணக்கம். உண்மையாக ஒரு கையால் கூடையும் பிடிச்சிக்கொண்டு ஒரு கையால் ஃபோனையும் பிடிச்சிக்கொண்டு அங்கே நடந்து வேறு அந்த மழைக்கால பயங்கரமாக கலைக்குது. அதால் என்ன செய்ய போகிறேன், நான் இப்போ வீட்டை நான் இப்போ நின்று தான் போகணும். இப்போ மழை பயங்கரமாக திரும்ப பெய்யுது, மறுபடியும் பெய்யுது. நின்றுட்டு போவோம்.